SATHANUKU SAVAL VIDUM santhathi naanga senaikalin தேவனை போல் வீரர்கள் நாங்க. SATHANUKU SAVAL VIDUM santhathi naanga senaikalin தேவனை போல் வீரர்கள் நாங்க. சவாலே சமாளி சாத்தானே நீ ஏமாளி. ஹோ சவாலே சமாளி சாத்தானே நீ ஏமாளி. சவால் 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 சவாலே நாங்க பவுல போல சவால் விடுவோம் சவாலே. சவால் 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 சவாலே நாங்க பவுல போல சவால் விடுவோம் சவாலே. சாத்தானுக்கு ஹே சாத்தானுக்கு ஹோ ஹோ சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க. சத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆவி எனக்குள்ளே ஏழு மடங்கு எரிய சூழ்நிலை எனக்கு பயம் இல்லை. சத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆவி எனக்குள்ளே ஏழு மடங்கு எரிய சூழ்நிலை எனக்கு பயம் இல்லை. சவால் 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 சவாலே நாங்க டானியல் போல் சவால் விடுவோம் சவாலே. சவால் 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 சவாலே நாங்க டானியல் போல் சவால் விடுவோம் சவாலே. சாத்தானுக்கு ஹே சாத்தானுக்கு ஹோ ஹோ சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க. என் இயேசுவாலே நான் பெரும் சேனைக்குள் பாய்வேன். என் இயேசுவாலே நான் பெரும் மதிலை தாண்டுவேன். என் இயேசுவாலே நான் பெரும் சேனைக்குள் பாய்வேன். என் இயேசுவாலே நான் பெரும் மதிலை தாண்டுவேன். சவால் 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 சவாலே நாங்க இயேசுவை போல் சவால் விடுவோம் சவாலே. சவால் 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 சவாலே நாங்க இயேசுவை போல் சவால் விடுவோம் சவாலே. சாத்தானுக்கு ஹே சாத்தானுக்கு ஹோ ஹோ சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க. சாத்தானுக்கு சவால் விடும் சந்ததி நாங்க சேனைகளின் தேவனை போல் வீரர்கள் நாங்க. ஆமீன்.